வெளிப்படுத்தல் 13:16க்கான ஆயத்த பணி இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எல்லாருக்குமே நம்பர் கொடுக்க தொடங்கிட்டாங்க. இது ஏதோ இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம்னு நினச்சிக்காதீங்க. இது காலகாலமாக பிசாசு முயற்சி பண்ணுற ஒரு விஷயம். வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று
உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று
அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது.
அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. நல்லா கவனிங்க, உலகமெங்கும் குடிமதிப்பு. அன்னைக்கு உலகம்னா என்ன? மூணே கண்டம் தான் இருந்துச்சு. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, மூணு தான். தரவழி பாதை தான். ஏன்னா ரெண்டு அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிக்கப்படலை. கொலம்பஸ் 16ஆம் நூற்றாண்டில் தான் கண்டுபிடிச்சார். ஸோ இந்த இதில் எதுவுமே கிடையாது, மூணே கண்டம். அந்த முதல் மூணு கண்டம் மொத்தத்தையும் இணைச்சி ஒரே கண்டமாக குடிமதிப்பு எழுதணும். நம்பர் சிஸ்டம் எல்லாரையும் கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறான். நம்ம இயேசு பிறந்தார் சைடில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஆனால் பைபிள் இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்குது பாருங்க. உலகம் எங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அவன் அவன் ஊரில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறான். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஆதாரில் எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட போய் ரிஜிஸ்டர் பண்ணோம். அதானே பண்ணோம். கணவன் மனைவி பிள்ளைகள். இதைத்தான் யோசேப்பு பண்ணார். தன் மனைவியை கூட்டி கொண்டு போய் ரிஜிஸ்டர் பண்ண போனார். எங்கே போனார்? பெத்லகேமுக்கு போனார். நாம ப்ராபஸியை மட்டும் எடுத்துக்கிட்டோம். பெத்லகேமில் அவர் பிறப்பார், அது நல்லது. அதுக்கு பின்னாடி இருக்கிற உலக சம்பவம் என்ன? உலகம் அனைத்தையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர போறாங்க. ஏன்னா இயேசு வர்றதுக்கு முன்னாடி அது நடக்கணும். மொத்தத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கும் போது இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியமும் முடியும், ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணோம். இதான் கணக்கு. ஆனால் புறஜாதியார் காலம் உள்ளே வந்ததுனால ஆண்டவர் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டார் 2000 வருஷம். இப்போ புறஜாதியார் காலம் முடிஞ்சு திருப்பி ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் வரப்போகுது. இப்போ உலகம் எங்கும் மீண்டும் குடிமதிப்பு எழுதப்படுது. அத்தனை பேரையும் அவன் ஊரில் போய் வாங்க சொல்லிட்டாங்க. எல்லாரும் போய் ஆதார் அட்டை நம்ம வாங்கின மாதிரி இப்போ SIM card, social insurance number கனடாவில், அமெரிக்காவில் ஐசி, இப்போ அரபு நாடுகளில் இக்காமான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அதுக்கு வேற ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மலேசியாவுக்கு போனால் அதுக்கு பேர் my card. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. எல்லாரும் அந்தந்த ஊரில் போய் அந்தந்த அவங்கவுங்க ஊரில் ஃபேமிலியோட ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கிற காலம் வந்துருச்சு. முதலாவது ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கும் போது இயேசு பிறந்தார். ரெண்டாவது ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்க போகிறோம், இயேசு வரப்போகிறார். அல்லேலூயா. இயேசு வரத்துக்கு முன்னாடி தான் இது நடக்கணும். டோட்டல் வேர்ல்டை ஒரு ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் கையில் ஒப்படைக்கணும். அது முடியும் போது இயேசுனுடைய அரசாட்சி வரணும். இப்போ எல்லாம் கரெக்டாக சாலமோன் சொல்றாரு, முந்தினவைகள் தான் பின்னாடி நடக்க போகுது, எதுவும் புதுசாக நடக்காது. அந்த பின்னாடி நடக்க போகிறத நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னா பைபிளை படிக்கணும். பைபிளை படித்தா இதில் உள்ள எல்லா விஷயத்தையும் கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறார். பைபிளை வெறும் காப்பிக்காக மட்டும் படிக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சு ஏதோ பைபிள் படிக்கணுமேனு கடமைக்கு படிக்கக்கூடாது. நான்லாம் கிறிஸ்டின் அப்படி படிக்கக்கூடாது. பைபிளை படிக்கணும், அடுத்து அதை தியானிக்கணும். படிக்கிறதோட சரி, தியானமே கிடையாது. நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிறவன் தான் பாக்கியவான். டெய்லி படிக்கிறவன் பாக்கியவான் இல்லை. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். படிக்கிறது நல்லது, தியானம் பண்ணணும், உட்காந்து கொஞ்சம் யோசிக்கணும். இதெல்லாம் பைபிளில் சொல்லியிருக்க என்ன ஏதுன்னு பார்க்கணும். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரெண்டாவது குடிமதிப்பு எழுதுகிற காலம் முடிவடைய போகிறது. எல்லாரும் அவங்க ஊரில் போய் பிள்ளைக்குட்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். அன்னைக்கு யோசேப்பு பண்ண மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அவ்வளோதான், கதை முடிஞ்சு. இப்போ நம்ம எல்லாருக்கும் அன்னைக்கு ரோம அரசாங்கத்தில் பேர் வச்ச மாதிரி, அவங்களுடைய கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி இன்னைக்கு ஒரு உலக அரசாங்கம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. நம்ம எல்லாருக்கும் நம்பர் கொடுத்தாச்சு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இதுக்கு நடுவில் மத்தேயில கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறதுன்னு சொல்றார். மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லும்பொழுது 22வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். 24,
அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால்
அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால்
ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை.
ஒருவனாகிலும் தப்பி போ. அது என்ன ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை? அத்தனை பேரையும் பிடிப்பாங்கன்னு இருக்குது. ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. எப்படி அத்தனை பேரையும் பிடிப்பாங்க? சரி, அன்னைக்கு கூட பரவாயில்ல, ஒரு 3 கண்டம் தான், எத்தனை கோடி பேர் இருந்தாங்கன்னு தெரியாது. இப்போ கிட்டத்தட்ட 700 கோடி பேர். எப்படி பிடிப்பாங்க? ஒருவராகிலும் தப்பி போவதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு கொடுக்குற எல்லா அட்டையிலையும் பாருங்க, ஒரு மிக முக்கியமான ஒரு கருவி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மஞ்சள் கலர் சதுரம் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த மஞ்சள் கலர் சதுரத்துக்கு நீங்கள் சிப்புன்னு சொல்லுவீங்க. அதோடைய டெக்னிக்கல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா RFIDன்னு பேர். ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் என்று சொல்வார்கள். ரேடியோ அலைவரிசை மூலமாய் கண்டுபிடிக்கிற கருவி. இது எல்லா நாட்டு அட்டையிலையும் இருக்கும். நாட்டு அட்டையில் மட்டும் இல்லை, இப்போ நமக்கு கொடுக்கப்படுகிறது எல்லாம் அட்டையாய் மாற்றப்படுகிறது. ஒரு காலத்தில் வண்டி லைசன்ஸு புக்காக இருந்துச்சு. அது புக்காக பார்த்தவங்களாம் கொஞ்சம் இப்போ வந்து 60 வயசுக்கு மேலே இருப்பாங்க. இதுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து பெரிய பேப்பர் மாதிரி பார்த்துருப்பாங்க லைசன்ஸை, பெரிய பேப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு தான் தெரியும் லைசன்ஸ் எப்படி இருந்துச்சு. ஒரு புக்கு மாதிரி இருக்கும். அந்த புக்கு மாறி லைசன்ஸ் ஒரு பேப்பராக மாறி இப்போ லைசன்ஸ் எப்படி இருக்குது? கார்டாக இருக்குது. கார்டில் என்ன இருக்குது? சிப் இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள் ஆர்சி புக்கு ஒரு காலத்தில் அது புக்காக இருந்துச்சு, அதற்கு பிறகு பேப்பர் ஆச்சு. இப்போ நீங்கள் வாங்குற வண்டிக்கெல்லாம் ஆர்சி புக்கு எப்படி கொடுக்குறாங்க? ஒரு கார்டு கொடுக்குறாங்க, அதில் என்ன இருக்குது? சிப் இருக்குது. ரேஷன் புக்குன்னு ஒன்று இருந்துச்சு. அது ஒரு காலத்தில் ரேஷன் புக்கு பிரித்தா ஒரு 10 பேஜ் இருக்கும். இப்போ என்னவா இருக்குது? கார்டாக இருக்குது. கார்டில் என்ன இருக்குது? ஒரு சிப் இருக்கிறது. நீங்கள் போனீங்கன்னா எல்லாம் இப்பொழுது கார்டும் சிப் வித் சிப். பேங்க் உங்கள் கார்டே இருந்துச்சு. இந்த பேங்க்லாம் 2018 திடீர்னு ஒரு சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்டு எல்லாரும் பேங்க்கில் சிப்பு வச்ச கார்டு தான் வாங்கணும், சிப் இல்லாத கார்டு அலோ பண்ண மாட்டோம், 2019 அலோ பண்ண மாட்டோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க, வித்தவுட் சிப்.
சிப் இல்லாத கார்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படின்னு பேங்க் அனௌன்ஸ் பண்ணுச்சு. அப்போ எல்லாரும் வேகமாக போய் கார்டு மாற்றணும். இப்போ நம்ம எல்லா கார்டுலையும் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வாங்கக்கூடியதான card, sorry RC book, licence, bank card, ration card, அப்புறம் உங்களுடைய அத்தனையிலையும் கார்டில் சிப்பு வச்சு கொடுக்குறாங்க. அத்தனையும் சிப்பு வச்சு. இந்த சிப்பு தான் நீங்கள் யார் என்பதை RFID. இதுதான் நீங்கள் தப்பி போவதில்லை அப்படின்னு சொல்றதுக்கான மிக முக்கியமான கருவி. ரேடியோ ஃப்ரீக்வன்சி உங்களை கண்டுபிடிக்கிற கருவி அது. இந்த சிம் கார்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபோனில் இருக்குது, ஃபோன்லேயே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிம் கார்டு இருக்கும். சிம்னா என்ன? சப்ஸ்கிரைபர் ஐடென்டிஃபிகேஷன் மாடுல், அதாவது கூப்பிடுகிறவரை கண்டுபிடிக்கிற கருவி. அதான் கண்டுபிடிக்கிறது. நீங்கள் எங்கேயும் தப்பி போக முடியாது, எல்லா இடத்துலையும் அது உங்களை கண்டுபிடிச்சிடும். ஒருவேளை அந்த செல்ஃபோன் ரீச் ஆகலன்னா அது என்ன சொல்லுது? நீங்கள் எங்கே இருக்கிறீங்களாமா? Not reachable area. என்ன, எது not reachable? நாமளே என்ன சொல்கிறோம்? அவர் not reachable ஏரியாவில் இருக்கிறாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை கண்டுபிடிக்க முடியாத இடத்துல, இந்த ஃபோன் உங்களை கண்டுபிடிக்க முடியாத இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இன்னும் போக போக அதை கண்டுபிடிக்க செய்கிறாங்க. சேட்டிலைட்ஸ் லான்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எங்கேருந்து ஃபோன் போட்டாலும் நிமிஷத்தில் அது கண்டுபிடிக்குது. சில விஷயங்களை உட்காந்து நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உலகம் முழுக்க ஒரு வலை வீசப்பட்டிருக்கு. நீங்கள் அதை வெப்சைட்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இன்டர்நெட்டுன்னு சொல்கிறீங்க, சர்வதேச வலை. இப்போ ஒரு வலைக்குள்ளே இருக்கிறதுக்கு பேர் என்னது? பொதுவாக வலைக்குள்ளே இருந்தால் அதுக்கு பேர் என்னது? எதுக்கு வலை வீசணுமோ அது உள்ளே இருக்கும். மீனுக்கு வலை வீசினா வலைக்குள்ளே என்ன இருக்கும்? மீன் இருக்கும். அதுக்கு பேர் இறைன்னு அர்த்தம். மாட்டிக்கிச்சு, மீன் மாட்டிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். மானுக்கு வலை வீசினா மான் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நாம் எல்லாமே இப்போ எதுக்குள்ளே இருக்கிறோம்? நம்மளே தான் சொல்கிறோம், நம்மளே சொல்கிறோம். நான் 24 ஹவர்ஸ் ஆன்லைனில் தான் இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டர்நெட்டில் இருப்பேன்னு அர்த்தம், நெட்டுக்குள்ளே இருப்பேன், வலைக்குள்ளே இருப்பேன்னு அர்த்தம். நீங்கள் எப்போ என்னை நெட்டில் பார்க்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ நீங்கள் என்ன வலையில் பார்க்கலாம். அப்போ வலைக்குள்ளே இருக்கிறது என்னது? மாட்டிருச்சுன்னு அர்த்தம். நிறைய இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற பேரெல்லாமே இப்படி தான் இருக்கும். வலைத்தளம், இன்டர்நெட்டு, ரேடியோ ஃப்ரீக்வன்சி எல்லாம் உங்களை ரீச்சபிள் ஏரியா எல்லாம் உங்களை பிடிக்கிற விஷயமாவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாயாலே அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போ இந்த மஞ்சள் கலர் கருவி தான் உங்களை கண்டுபிடிக்கிற கருவி. இது என்ன பண்ணுது? கிட்டத்தட்ட சேட்டலைட் வந்து ஒரு 4000 சேட்டலைட் வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் பூமியுமே சேட்டலைட்டில் அவங்க கவர் பண்ணியிருக்கிறாங்க. நாலே நிறுவனம் தான் டோட்டல் பூமியுமே சேட்டலைட்டில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போய் சும்மா பாருங்கள், இந்த சேட்டலைட்டை எப்படி வச்சு பூமியை கவர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அனிமேஷன் படங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த படி தான் சேட்டலைட்டில் லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முழு பூமியும் கவர் ஆகிடும். நீங்கள் எங்கேயுமே போக முடியாது, ஒரு மூலை முடுக்கு போக முடியாது.
இப்போது உலகளாவிய இந்த சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணிட்டு உங்களை கண்டுபிடிக்கிற அந்த கருவியை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலேயும் கொடுத்துருவாங்க. டிரைவிங் லைசன்ஸில் கொடுத்துருவாங்க, உங்களுடைய காருக்குள்ளே வச்சுருவாங்க, சிப்புன்னு சொல்லுவாங்க, காருக்குள்ளே இருக்குது, காருக்குள்ளே வச்சுருவாங்க, உங்களுடைய ஆதார் அட்டைக்குள்ளே வச்சு கொடுத்துருவாங்க, உங்கள் ஃபோனுக்குள்ளே வச்சுருவாங்க. எங்கே போனாலும் 24 ஹவர்ஸ் நீங்கள் தப்பி போகாத காலம். இப்போ இது பத்தாததுக்கு உலகளாவிய சிசி கேமரா, டிவி, நீங்கள் சொல்கிறீங்க க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா எல்லா இடத்துலையும் வச்சாச்சு. உலகத்திலேயே அதிக சிசிடிவி கேமரா இருக்கிற சிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா லண்டன். மிக வேகமாக கண்டுபிடிக்கிற சிட்டி எதுன்னு கேட்டால் ஷாங்காய். அமெரிக்காவில் ரோட்டில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா 12 செகண்டில் ஏதாவது ஒரு கேமரா கூட நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்களா? அந்த அளவுக்கு க்ளோஸ் சர்க்கியூட். உங்களை கிட்ட பார்க்குறாங்களாமா, உங்களை கண்டுபிடிக்கிறாங்களாமா. மேலே சேட்டிலைட், சுற்றி கேமரா, கையில் கண்டுபிடிக்கிற கருவி எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களை நடுவில் நடுக்கூட்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, I am a free bird, யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நமக்குள்ள ஒரு நினப்பு. நம்மளை சுற்றி வலை போட்டாச்சு, கண்டுபிடிக்கிற கடிவாள கருவியை நம்ம கையில் கொடுத்தாச்சு, சுற்றி கண்களை வச்சாச்சு. அதாவது நம்ம ஆண்டவர் சொல்வார், பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய. இப்போ பிசாசு வானத்தில் ஒரு சேட்டலைட் வச்சிருக்கான், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஐ ஆன் the ஸ்கைன்னு பேர். அந்த சேட்டலைட்டுக்கு பேர் ஐ ஆன் the sky. ஒவ்வொரு நாடும் வச்சிருக்கு, இந்தியா உட்பட எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அதோடைய எப்படி தெரியுமா, உங்களை எப்படி கண்காணிக்கணுன்றதுக்கான ஒரு சேட்டலைட். இந்த வீடியோவை பாருங்க. இது இப்போ சைனால ஷாங்காயில் வெளியிட்ட வீடியோ. ஷாங்காய் நகரத்தை க்ளோஸாக சர்க்கியூட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு டாக்ஸியோடைய நம்பர், க்ளோஸ் நம்பர். எங்கேருந்து கண்காணிக்கிறாங்கன்னு பாருங்க. டோட்டல் சிட்டியுமே 360 டிகிரியில் கண்காணிக்கிறாங்க. அதுவும் ரோட்டில் நடந்து போகிற ஆள் என்ன சாப்பிட்றாருங்கிற வரைக்கும் பார்க்க முடியும். இதான் இப்போ அந்த கேமரா எங்கே இருக்குது? அந்த சிட்டிக்கு மேலே. உங்களுக்கு எவ்வளோ கிட்ட ஐசைட்டில் தெரியுதுன்னு பாருங்கள். ஆனால் அது எவ்வளோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுதுன்னு பாருங்கள். இதுதான் இன்னைக்கு உங்களை என்னையும் கண்காணிக்கிறது. ஒருவரும் தப்பி போகாத காலம், 100%. இப்போ உங்கள் கையில் கண்டுபிடிக்கிற கருவி இருக்குது. எந்த கருவி இருக்குது? மஞ்சள் கலர் சதுரம், RFID இருக்குது. எல்லாத்துலேயும் வச்சுட்டாங்க. எது ஒன்றுமே ஒன்று போனால் ஒன்று உங்களை பிடிச்சிருவாங்க. நீங்கள் டிரைவிங் லைசன்ஸை வேணாம்னு தூக்கி போட்டிங்கன்னா ஆர்சி புக்கில் இருக்கும். ஆர்சி புக்கை தூக்கி போட்டிங்கன்னா காருக்குள்ளே இருக்கும். காரை தூக்கி போட்டிங்கன்னா ஃபோனில் இருக்கும். ஃபோனை தூக்கி போடவே மாட்டீங்க. ஏன்னா ஃபோன் இல்லாமல் நீங்கள் இருக்க போகிறதே இல்லை. நீங்கள் அதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னா, பேசாமல் அந்தி கிறிஸ்துக்கிட்டே மாட்டிக்கிறேன். ஏன்? இது அதை விட கொடுமை. ஃபோன் இல்லாத ஒரு வாழ்க்கையா? காலையில் முழிக்கும் போதே, கண்ணை திறக்கும் போதே இப்படி தடவுறான்.
என்னத்துக்கு டைம் பார்க்கவாமா? அதான் வால் கிளாக் இருக்குல்ல, அவனுக்கு அதெல்லாம் கிடையாது. காலில் ஃபோன் மூஞ்சில் முழிச்சாதான் முழிச்சா மாதிரி. அதை அப்படி போட்டு வாட்ஸ்அப்பை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அவனுக்கு ஒரு திருப்தி. அதனால் வந்து ஃபோன் இல்லாமலாம் இனிமேட் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க. நம்மலாம் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டோம் தெரியுமா? ஒத்துக்க மாட்டீங்க நீங்கள், ஆனால் அடிக்ட் ஆகிட்டீங்க நீங்கள். ஃபோன் உங்களை அடிமைப்படுத்தி விட்டது. You are under the control of cellphone. இல்லைன்னா சொல்லி பொய் சொல்லிடாதீங்க. ஒரு நான் சொன்னது இப்போ நான் சொல்கிறது விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களான்னு மட்டும் பாருங்கள். ஒரு காலத்தில் வாட்ஸ்அப்போ ஏதோ ஒன்று மெசேஜோ டங்குன்னு ஒரு பெல் அடிக்கும். அடித்தா நீங்கள் ஃபோன் எடுத்து பார்ப்பீங்க, கரெக்ட் தானே? மெசேஜ் வந்திருக்குது அப்படின்னு எடுத்து பார்ப்பீங்க. இப்போது 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்களே மெசேஜ் வந்திருக்குதான்னு பார்க்குறீங்க. பார்க்குறோமா இல்லையா? ஒரு அரை மணி நேரம் மெசேஜ் வரலைன்னா அவனுக்கு பைத்தியம் பிடிக்குது. ஏன் நமக்கு யாருமே மெசேஜ் அனுப்பலை, ஏன் நம்மளை இந்த உலகம் மறந்துருச்சு அப்படின்னு எடுத்து பார்க்குறான். அதாவது என்ன அர்த்தம்னா, யாராவது அனுப்பிச்சிருப்பாங்க, நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அவ்வளோ கான்சியஸாக இருக்கிறாங்களாமா. அவ்வளோ தூரம் ஒரு மெசேஜை கூட நான் என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு அர்த்தம் அது இல்லை, அவன் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டான், அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு. மெசேஜ் வருதான்னு ஒரு ஃபோனை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 25 தடவையாவது எடுத்து பார்க்குறீங்களே, மெசேஜோடு இருக்கிற பைபிளை எத்தனை தடவை எடுக்கிறீங்க? எத்தனை தடவை எடுக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு தடவை படித்தோன்னே திருப்தி வருது இல்லை. இன்னைக்கு நான் வேதம் வாசித்து விட்டேன். ஏன்னா போனால் பாஸ்டர் கேட்பார், இன்று வேதம் வாசித்திருக்கலாம். அது சொல்றதுக்காவது ஒரு தடவை வாசிக்கிறது, அவ்வளோதான். ஆனால் ஃபோன் இருக்கு பாருங்க, வருதோ இல்லையோ ஒரு நாளைக்கு 25 தடவையாவது எடுத்து, இன்னும் கொஞ்ச நாளில் பாதி பயிலுக்கு இந்த கையே இருக்க போகிறதில்ல, தேஞ்சு போயிட போகுது இந்த இடம். அப்படி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி, இதுதான் அடிக்ஷன், உங்களை அடிமைத்தனம் படுத்தி வைத்திருக்கிறது. இப்போ நம்ம எல்லாரையும் முழுக்க முழுக்க தப்பி போகாத காலத்துக்குள் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த கருவி.